இதோ பாருங்க, எங்கள் ஊரில் காற்று மழை எப்படி காற்று அடிக்குது பாருங்க. சூறாவளி காற்று தெரியுதுங்களா? இதை பாருங்க, பாருங்க, புயல் காற்று அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டு இருக்குது பாருங்க. பாருங்க, மழையும் பெய்யுது, காற்று எப்படி அடிக்குது பாருங்க. தெரியுதுங்களா? மழையும் தான் பெய்யுது, புயல் காற்று, சூறாவளி காற்று. பாருங்க, காற்று அடிக்குது. உங்கள் ஊரில் எப்படி இருக்குது கிளைமேட்டுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.